டீ கடை கஜடா பண்ணலாம். வாங்க, இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கஜடாவுக்கு அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாமே இதுதான் உங்களுக்கு வந்து அளவு. இதில் அரை கப்புன்னா நூறு கிராம் இருக்கும் சர்க்கரை. ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எந்த எண்ணத்தில் செய்கிறோமோ அதில் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி விட்டு இந்த மிக்சி ஜாரை கழுவி இதிலே சேர்த்துக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, கம்மியாக ஊற்றுங்க. இதை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடா மாவு தான் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து கலந்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்குங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் ரவை. ஏன்னா இந்த மொறுமொறுப்பு கொடுக்கும் இந்த ரவை, ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த ரவை கலந்துக்கிறது. இதால் அரை கப்பு எடுத்துருக்கோம்மா சர்க்கரை. இதுக்கு ஒரு கப்பு மைதா, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதோட கலந்துக்கலாம். இப்போ கையாலேயே கலந்துக்கலாம்.
ஒரு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் இருந்தாலும் நெய் ஊற்றிக்குங்க. இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இது ஊறுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்தமாரி கையில் எண்ணெய் தடவிட்டு இது கரெக்டாக இருக்குது பதம். ரொம்ப அழுத்தியெல்லாம் உருட்டாதீங்க, இப்படி லேசாக உருட்டிடுங்க. இந்தமாரி உருட்டி மிதமான சூட்டில் தான் நம்ம போட்டு எடுக்கணும் இதை. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ இதை பெரட்டிடலாம். நம்ம கோடு போட வேண்டியதில்லை, அதுவே போட்டுக்கிச்சு பாருங்கள். இந்தமாரி எல்லாமே வெடித்து வந்துடும். மிதமான சூட்லேயே இப்படி வேக வைங்க. கஜிரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.